ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நியூஸ் எல்லாம் பரபரப்பாக போயிட்டுருக்கு, எல்லாரும் பார்க்கத்தான் செய்கிறீங்க. ஆனால் உங்களை நியூஸ் போடுறவங்களுக்கு, மீடியாக்காரங்களுக்கு என்ன நடக்குது, யார் மேலே தப்பு, இதெல்லாம் வந்து உங்களுக்கும் தெரியலை, இது மக்களுக்கும் புரியாது. அவங்களே பு பு புரியாத ஒரு புதிராகத்தான் இருப்பாங்க. முத நான் ஒன் நான் வந்து இப்போ நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, சித்ரா, திவ்யா கள்ளச்சி, அவங்க ரெண்டு பேரை பற்றி தான் பேச போகிறோம். சித்ரா எங்களுக்கு எப்படி, எங்கள் சித்ரானா அவங்க யாருன்னே எங்களுக்கு முத ஃபஸ்ட்டு தெரியாது. அவங்க முத எங்களுக்கு வந்து அறிமுகமே கிடையாது. யாரு மொழி அறிமுகம்னு நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன், இந்த வீடியோவை பாருங்கள். எங்களுக்கு ஃபஸ்ட்டு முத திவ்யா கள்ள திவ்யாவும் நான் என் தம்பியும் நாங்கள் எல்லாருமே வீடியோ போட்டுக்கிட்டு வீடியோ போட்டு நாங்கள் சத்து சந்தோஷமாக ஹாப்பியாக தான் முத நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தோம். சரிங்களா? திவ்யா வந்து அந்த அம்மா வந்து திவ்யாவுக்கு ஃபோன் போட்டிருக்குது. யாரு? சித்ரா அம்மா ஃபோன் போட்டிருக்காங்க. ஃபோன் போட்டு, திவ்யா நான் உன்னை பார்க்க வரேன், ராஜபாளையம் வர்றேன், கார்த்தினியும் ஒன்றா தானே இருக்கீங்க, நான் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த வந்து திவ்யா எங்களுக்கு சொல்லவே கிடையாது. இவ வந்து பக்கத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் சித்ரா அம்மா வர்றாங்க அப்படின்னு என் தம்பி கிட்ட, அதாவது கார்த்தி கிட்ட வந்து அதை சொன்னான். அவ அவன் சொன்னா, அவங்க யார் திவ்யா, மக்கள் பார்வை சித்ரானா அவங்க யாருன்னு உண்மையாவே சொல்றேன், என் தம்பி கேட்டான். அந்த அம்மா வந்து ஃபர்ஸ்ட் திவ்யா நான் வந்து உங்க நான் ஃபேமஸ் ஆகணும், அதாவது நான் கண்டென்ட் பண்ணணும், உங்களோட சேர்ந்து கண்டென்ட் பண்ணுனா நான் ஃபேமஸ் ஆயிருவேன் அப்படின்னு அந்த அம்மா அப்படி சொல்லி தான் வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் லைவை போட்டுக்கிட்டே வந்தாங்க. அடு அடிக்கிற மாதிரி திவ்யாவை அடிச்சாங்க. அது நீங்களே பார்த்தீங்க. அவளை என்ன பண்ணாங்க, அவங்க எப்படி லைவ்ல வந்தாங்க உங்களுக்கே தெரியும். நாங்களும் தெரியாத மாதிரி தான் இருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த அம்மா லைவை முடிச்சுட்டு திரும்ப எங்க வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் எங்க நம் எங்க எங்க என்னுடைய செல்லு, என் தம்பியோடது, திவ்யாவோடது, எங்க ஹஸ்பண்ட் எல்லாம் வீட்டுல எல்லாம் நாங்க தான் இருந்தோம். இந்த கார்த்திக் தம்பின்னு சொல்ற பாத்தீங்களா, அவனோட எல்லாமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த அம்மா வந்து, அதாவது சிக்கா சூர்யா, முதல் எனக்கு அவங்க சூர்யாக்கா கூட அவங்க எனக்கு தெரியும் அவங்க யாருன்னு, சிக்கா அவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு உண்மையாவே எனக்கு தெரியாது. சிக்கா சூர்யா அப்படின்னு சொல்லி அவங்கள பழி வாங்கணும் திவ்யா, அது உன்னால மட்டும்தான் பழி வாங்க முடியும்னு ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட சொன்னாங்க. என் தம்பி சொன்னா அவங்கள பழி வாங்குறதுக்கு எங்களுக்கு என்ன, எதுக்கு எதுக்குமா பழி வாங்கணும்னு சொல்லி என் தம்பி கேட்டான். இல்ல தம்பி, இல்ல கார்த்தி, நான் அவங்கள வந்து எனக்கு எனக்கு அவங்க வந்து நிறைய துரோகங்கள் பண்ணிட்டாங்க, அதனால வந்து நான் பழி வாங்கணும் அப்படின்னு அந்த அம்மா வந்து பேசிடுச்சு. பேசிட்டு திவ்யாவுக்கு திவ்யா அக்கௌண்ட்ல வந்து நீ வந்து அமௌண்ட் போட்டு விட்டாங்க. அவங்க திவ்யாவே உங்ககிட்ட சொல்லியிருப்பான்னு நான் நினைக்கிறேன். அமௌண்ட் போட்டதுக்கு அப்புறம் என் தம்பி வந்து என் தம்பி கார்த்திய என் தம்பி வந்து உன் நம்பர் சொல்லு கார்த்தி, நான் உனக்கு உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. என் தம்பி சொன்னா, அம்மா இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டாம், எதுவா இருந்தாலும் நம்ம பேசிக்கிருவோம்னு சொல்லி என் தம்பி அதை விட முடிச்சிட்டான். முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து ராஜபாளையத்துலதான் ரூம் போட்டிருக்கேன், நீ வா தம்பி அப்படின்னு சொல்லி என் தம்பிய கூப்பிட்டாங்க. தம் கார்த்தி உனக்கு வந்து கார்த்தி உனக்கு இந்த மாதிரி இது பண்றேன், ஆசை வார்த்தைகள் என் தம்பிக்கு நிறைய சொன்னாங்க. நீங்க கேட்பீங்க, அவ அந்த அம்மா சொல்லுச்சுன்னா உங்க தம்பிக்கு எங்க அறிவு போச்சுன்னு நீங்க கண்டிப்பா கேட்பீங்க, அதை தான் நான் சொல்ல வரேன். என் தம்பி அதெல்லாம் முடியாது அப்படின்னு முடிச்சிட்டான். சரிங்களா? முடிச்சதுக்கு அப்புறம் எங்க ஊர்ல ஒரு நாலு பசங்க, கார்த்திக் அண்ணா நல்லா செலிபிரிட்டி, ஏன்னா யாருக்குமே கார்த்திக்னா செலிபிரிட்டி செலிபிரிட்டி அவர் கூட தெரிஞ்சா நல்லா ஃபென்பிட்டு ஹெத்து அப்படின்னு ஒரு நாலு பசங்க என் தம்பி கூட தெரிஞ்சாங்க. அந்த நாலு பசங்களுக்கும் ஆசை வார்த்தைகள் காட்டி, டேய் தம்பி உனக்கு நான் வண்டி எடுத்து தாரேன், தம்பி உனக்கு செல்லு எடுத்து தாரேன். அப்புறம் கார்த்திக் தம்பின்னு ஒருத்தன் உள்ள போயிருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு வந்து உன் ஆட்டோ வந்து மூழ்கிச்சு, அவன் ஆட்டோ தான் ஓட்டிக்கிட்டு இருந்தான், உன் ஆட்டோ வந்து அவன் வந்து டியூ கட்டாம மாட்டிக்கிடுச்சு, உன் ஆட்டோவை நான் திருப்பி தாரேன்டா தம்பி, நான் சொல்றதை நீங்க கேட்டா போதும்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த பசங்க வந்து நாங்க கார்த்திக் அண்ணாவுக்கு துரோகம் பண்ண மாட்டோம், எங்களை விட்டுருங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, நீங்க இதெல்லாம் பண்ணல பண்ணலைன்னா உங்க ஃபேமிலிய இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு மிரட்டிட்டாங்க. சரி நம்மளால நம்ம ஃபேமிலிக்கு எதுக்குன்னு சொல்லி அந்த பையங்களும் சரி நீங்க என்ன சொல்றீங்களோ கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த பசங்களும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, ஏங்க நான் நான் ஒரு மக்களை நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் கேட்டுக்கிறேன், என் தம்பி வந்து தானா மாட்டுறதுக்கு அவன் என்ன அறிவு இல்லாமையா போயிருக்கேன், அறிவு இல்லாம வந்து மீடியாக்குள்ள வந்து நுழைஞ்சிட்டானா அதுல போய் மாட்டுறதுக்கு அந்த வீடியோ எடுக்கிறது என் தம்பிக்கு தெரிஞ்சிருந்தா அந்த வீடியோக்குள்ள அவன் முகத்தை காட்டி இருக்கவே மாட்டான். சரிங்களா? அத வந்து முக்கியமா மக்களே அதை தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? ஏன்னா அவனுக்கே அந்த வீடியோ எடுத்தது தெரியாது. சரிங்களா? திவ்யாவுக்கும் தெரியாது, என் தம்பிக்கும் தெரியாது, அந்த பசங்க இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. சரிங்களா? அந்த பசங்க அந்த பசங்க வந்து இப்படி பண்ணி அதுல இன்னொருத்தன் வந்து அதை வீடியோ புடிச்சு அந்த அம்மாவுக்கு அனுப்பிட்டாங்க. நீங்க நினைப்பீங்க என்னடா இது வந்து இவங்க மூலியமா தானே போயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து என்னகிட்டயும் அந்த அம்மா எனக்கு நிறைய ஆசை வார்த்தைகள் காட்டுச்சு. எதுனா எது என்ன காட்டுச்சுன்னா, நீ இவ்வளவுக்கு கஷ்டப்படுற, உன் பொண்ணு அந்த மாதிரி நான் செட்டில் பண்ணிடுறேன், உன் பையனுக்கு இப்பயே ஒரு இடம் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, எங்களுக்கு அந்த மாதிரிலாம் வேண்டாம், எனக்கு எங்களுக்கு நாங்கள் சாப் இந்த சாப்பிட்ற சாப்பாடே போதும், எங்களுக்கு யூடியூப்ல வர்ற பணமே போதும், என் ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறாரு போதுமா, என்ன இதோட விட்டுருங்கன்னு சொல்ல விட்டீங்கன்னா அந்த அம்மா என்ன எந்த விஷயத்திலுமே என்னை இழுக்கலை, நான் அந்த அம்மாவை பார்க்கையும் போகலை.
சரிங்களா? அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. உங்க வீட்டுல நடந்துச்சு, உங்க வீட்டுல நடந்துச்சுன்னா இந்த விஷயம் நடக்கையில இந்த ஊர்ல நான் இல்ல, ஊர்ல இல்லைன்னா நான் வந்து என் தம்பி வீட்டுல, உங்களுக்கே தெரியும் அந்த இதுல முக்காவாசி இருக்க வீடியோ எல்லாமே நான் என் தம்பி வீட்டுலதான் எடுத்திருப்பேன். கொஞ்சம் வீடியோ தான் நான் வந்து திவ்யா கூட எடுத்திருப்பேன். ஏன்னா நான் முக்காவாசி நான் வந்து என் தம்பி வீட்டுலதான் இருந்தேன், ஈரோட்ல இருந்தேன். சரிங்களா? அதை முத நீங்க புரிஞ்சுக்கோங்க. எஸ் எஸ் ஃபேமிலி நீங்கள் தான் உடந்த அப்படின்னு நீங்க தெளிவா நீங்க வந்து பேசுவீங்க. ஏன்னா மக்கள் வந்து தப்பு எது அது எதுன்னு தெரியாது. அப்புறமா என்ன அந்த அம்மா வந்து இழுத்து விட்டுருச்சுன்னா, நான் வந்து கார்த்தி நீ வந்து திவ்யா மேல நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலைன்னா நான் வந்து இந்த மாதிரி உன் வீடியோ ஒன்று மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அம்மா என்ன நம்ம பண்ணணும்னு சொன்னப்ப நீ வந்து திவ்யாலோட வந்து திவ்யா திவ்யா மொபைல் அன்னொரு முக்கியமான சொல்லிக்கிறேன், திவ்யா மொபைலை வச்சேதான் எல்லாமே திவ்யா மொபைலுக்குள்ள எல்லா எவிடன்ஸும் இருக்குன்னு அந்த அம்மா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவளும் வாய் விட்டு சொல்லிட்டா. அப்ப சொன்னப்ப எனக்கு வந்து திருச்சி சாதனா, சுமதி, சிக்கா சூர்யா, அதுக்கப்புறம் நிசா, இவங்களெல்லாம் வந்து எனக்கு நான் பள்ளி வாங்கியே ஆகணும், இவங்க வந்து பிரார்த்தல் கேஸ்ல வந்து உள்ள போகணும் அப்படின்னு சொன்னது அந்த அம்மா தான். அந்த அம்மா தான் இவ்வளவும் பண்ணுனாங்க. அது போல என் தம்பி இன்னும் ஒரு நாலு நாள்ல வெளியில வந்துருவான். ஏன்னா அவன் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால என் தம்பி வந்து வெளியில வருவான். வந்ததுக்கு அப்புறம் அவன் வந்து எவிடன்ஸோட அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, என் தம்பியை மிரட்டி என்ன வாங்குச்சு, என் தம்பியை வந்து என்ன நான் என் தம்பியை எப்படி மன உளைச்சலுக்கு உண்டாக்குச்சு அப்படின்னு என் தம்பி எவிடன்ஸோட சொல்லுவான். நீங்க வந்து அதை எல்லாமே கேட்டுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. இன்னும் ஒரு கார்த்திக்கோட வீடியோ வந்து இன்னும் நாலு நாள் அவரோட வீடியோ வந்துடும். அவர் நாலு நாள வெளியே வந்துருவாரு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொன்னு சொல்லிக்கிறேன், கார்த்திக்கு ஃபேமிலி இருக்கு, சரிங்களா? அவர் வந்து அந்த ஃபேமிலிக்காக மட்டும்தான் யோசிக்கி யோசிக்கிறாரு. அவரை தயவு செய்து கண்கலங்க வச்சு அழுக வைக்காங்க மக்களே. இந்த மீடியாக்காரங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சேனல்காரங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அவனை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி போடாதீங்க. மனைவியும் அவனோட மனைவியும் அவனோட சேர்ந்த சொந்தக்காரங்களும் பட் நாங்களும் எங்க ஃபேமிலி நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், மன ரீதியா பாதிக்கப்படுறோம். தயவு செய்து உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், எல்லா சேனலுக்குமே சொல்றேன், என் தம்பியை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி போடாதீங்க. அவனே உங்களுக்கு விளக்கம் கண்டிப்பா கொடுப்பான். கொடுக்க அவன் எவிடன்ஸோட உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு காட்டுவான். நீங்க அப்ப வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. யார் மேல தப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்க, பாய், நன்றிங்க.